மரத்தில் இருந்த பறவைகள் கதிரவனின் வருகையை எதிர்நோக்கி காத்திருந்தன. ஒரு மிதிவண்டியில் ஒரு சிறுவன் பால் பாக்கெட்டை ஒவ்வொரு வீட்டுக்கா போட்டு கொண்டிருந்தான். ஒரு வீட்டில் பால் பாக்கெட்டை போட்டுவிட்டு சென்றான். அடுத்ததாக செய்தித்தாள் விற்பனையாளர் வந்திருந்தான். செய்தித்தாளை அந்த வீட்டில் எறிந்துவிட்டு சென்றான். அந்த வீட்டிலிருந்து ஐம்பது வயது தக்க ஒரு பெண்மணி வெளியே வந்தார். வந்தவர் கீழே கிடந்த செய்தித்தாளையும் பால் பொட்டலத்தையும் எடுத்துக்கொண்டு உள்ளே சென்றார். உள்ளே சென்றவர் சிறிது நேரம் கழித்து வெளியே வந்து கோலம் போட்டு கொண்டிருந்தார். கோலத்தை போட்டு முடித்துவிட்டு வீட்டிற்குள் திரும்பவும் சென்றார். பால் பாக்கெட்டை எடுத்து கத்தரித்து பாக்கெட்டில் இருந்த பாலை பாத்திரத்தில் ஊற்றி ஸ்டவ்வில் வைத்தார். அந்த காஃபியில் சிறிதளவு மயக்க மருந்தை கலந்தார். தன்னுடைய மகனின் அறைக்கு சென்று அந்த காஃபியை தன்னுடைய மகனுக்கு கொடுத்தார். பல் விளக்காமல் அந்த காஃபியை குடித்தவன் தலை சிறிதாக ஆட்டம் கண்டு தரையில் விழுந்தான். விழுந்தவனை தூக்கி நாற்காலியில் உட்கார வைத்தார். தன்னுடைய பழைய சேலை ஒன்றை கையில் எடுத்து அதனை தன்னுடைய மகனை நாற்காலியில் வைத்து கட்டினார். கையும் காலும் அந்த நாற்காலியில் இறுக்கமாக கட்டப்பட்டிருந்தது. அவனால் சிறிதளவு கூட அசைய முடியாது. அடுத்ததாக ஒரு வேலை செய்ய ஆரம்பித்தாள். பழைய நோட்டிலிருந்து ஒரு காகிதத்தை எடுத்து கிழித்தார். அந்த காகிதத்தில் சிலவற்றை எழுதினார். அடுத்ததாக வீடியோ கேமரா ஒன்றை எடுத்து ஒரு குறிப்பிட்ட பகுதியில் பொருத்தினார். சிறிது நேரத்தில் நாற்காலியில் கட்டப்பட்டிருந்த மகன் கண் விழித்தான். அப்பொழுது அவன் வாய் திறந்து கத்தப்போனான். அந்த நேரத்தில் அவனின் வாயில் ஒரு துணி வைத்து அடைத்தார். கண் விழித்தவனுக்கு என்ன நடக்கிறது என்பதே தெரியவில்லை. அங்கு நடக்கும் காட்சிகளை மட்டும் பார்த்து கொண்டிருந்தான். நாற்காலியில் அமர்ந்திருந்தபடி அங்கு நடைபெறும் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்து கொண்டிருந்தான். அவனின் தாயோ ஒரு நாற்காலியை எடுத்து அதன் மீது ஏறி நின்றார். தன்னுடைய பழைய சீலை ஒன்றை எடுத்து மேலே தொங்கிக் கொண்டிருந்த நான்கு இறக்கைகள் கொண்ட மின் விசிறியில் மாட்டினார். அந்த சேலை இப்பொழுது ஒரு தூக்கு கயிறாக மாறியிருந்தது. அந்த தூக்கு சேலையில் தன்னுடைய தலையை உள்ளே நுழைத்தார். சேலையை தலையில் நுழைத்தவாறு பேச ஆரம்பித்தார். எனக்கு எல்லாம் தெரிந்து விட்டது மகனே. அவனின் கண்கள் அதிர்ச்சியில் அகலமாக அவனின் விழித்திரை விரிந்தது. ஆமாம் மகனே, அந்த குழந்தைக்கு நாலு வயசு இருக்குமா? அந்த குழந்தை எப்படிடா அப்படி செய்ய உனக்கு அந்த வக்கிர எண்ணம் எப்படி வந்தது? தன் தாய் பேச பேச அவனின் கண்கள் நீரை வெளியேற்ற ஆரம்பித்தது. நீ செஞ்ச இந்த செயல் நினைக்கும் போது எனக்கு அசிங்கமா இருக்கு. உனக்கு எல்லாம் அந்த குழந்தை பெற்றவங்களோட வலி தெரியாது தம்பி. அந்த பாப்பா நம்ம வீட்டுக்கு எப்போ வந்தாலும் மாமா எங்க மாமா எங்க உன்னை தான் கேட்கும். நீ அந்த குழந்தைக்கு என்ன செஞ்சேன்னு கூட அந்த பச்சை மண்ணுக்கு தெரியாது. நீ என்னுடைய வயிற்றுல பிறந்ததை நினைக்கும் போது எனக்கு அருவருப்பா இருக்கு. நீ குழந்தையா இருக்கும்போது உங்க அப்பா தவறிட்டார் தம்பி. உன்னை வளர்க்க நான் கஷ்டப்படலை. ஏன்னா உங்க அப்பா நம்முடைய எதிர்கால வாழ்க்கைக்கு தேவையான அளவு பணத்தை டெபாசிட் பண்ணி வச்சுட்டு தான் போயிருந்தார். அவ்வளவு பணம் இருந்து கூட என்னுடைய உடம்பு சுகத்துக்காக மற்ற ஆண்கள் தேடி நான் போகலை. எனக்கு உன்னுடைய வாழ்க்கை எதிர்காலத்தின் மீது பயம் இருந்தது. அந்த பயத்தை விட உன் மீது அதிக பாசம் இருந்தது. அந்த பாசம் மற்ற ஆண்கள் பக்கம் என்னை போக விடாமல் தடுத்தது. உனக்கு இந்த அழுகக்கூடிய உடலிலிருந்து கிடைக்கக்கூடிய சுகம்தான் தேவைப்பட்டது. அதை கேட்டிருந்தா நான் கொடுத்திருப்பேன் தம்பி. அதை நீ என்கிட்ட கேட்டிருக்கலாமே. நீங்கள் எல்லாம் எங்களை உயிருள்ள மனுஷனாவா பார்க்குறீங்க? வேறு சதையாக தானே பார்க்குறீங்க.
நீ அந்த குழந்தைக்கு செஞ்சதை நினைக்கும் போது எனக்கு உன்னுடைய உயிர் உறுப்பு அறுத்து கொல்லணும் அப்படிப்பட்ட எண்ணம் என்னுடைய மனதில் வந்தது. அந்த செயல் என்னால் நடைமுறைப்படுத்த இயலவில்லை. பெத்த மனசு பித்து, பிள்ளை மனசு கல்லுன்னு சொல்லுவாங்க. உன்னை கொல்ல என்னால் முடியவில்லை. என்னுடைய வயிறு எரியுது நீ செஞ்ச செயலால். உனக்கு அந்த குழந்தை பெற்றவங்களுடைய வலி புரியணும். அதற்கு தான் உன்னுடைய கண் முன்னாடியே சாகணும். நான் உன்னுடைய முகத்தை பார்க்காமல் ஏன் திரும்பி நின்று பேசிக்கிட்டு இருக்கேன்னு தெரியுமா? உன்னுடைய முகத்தை பார்க்க எனக்கு அருவருப்பாக இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் போலீஸ் வந்துடுவாங்க தம்பி. தூக்கு தண்டனை கைதிக்கு கூட சாகும்போது கடைசி ஆசை இருக்கான்னு கேட்பாங்க தம்பி. அதே மாதிரி எனக்கும் கடைசி ஆசை இருக்குது. அடுத்த ஒரு ஜென்மம் இருந்தால் அந்த ஜென்மத்தில் என் வயிற்றுல மட்டும் இல்லாமல் எந்த தாய் வயிற்றுலையும் நீ குழந்தையா பிறக்கக்கூடாது என்று சொல்லி அழுதவாறு அந்த தாய் நின்று கொண்டிருந்த அந்த நாற்காலியை காலால் தள்ளிவிட்டாள். கால் அந்தரத்தில் தொங்க, கழுத்து சேலையில் இறுக அந்த புண்ணியவதி வானிரதம் ஏறி இறைவனை அடைந்தாள். இந்த நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்து கொண்டிருந்த அந்த தாயின் மகன் மதன் அந்த நாற்காலியோடு சேர்ந்து தரையில் விழுந்தான். அவன் நிலையை எண்ணி வெட்கி தலை குனிந்தான். கதறி அழுதான். தான் செய்த செயலை நினைத்து இவ்வளோ பெரிய தவறு பண்ணிட்டனே என்று கதறினான். பின்பு நாற்காலியில் இருந்து மெதுவாக விடுவித்து வெளியே வந்தான். அருகில் இருக்கும் அறைக்கு வேகமாக சென்றான். தன் தாயின் சேலை ஒன்றை எடுத்து மின்விசிறியில் வேகமாக கட்டினான். பின்பு நாற்காலியின் மீது ஏறி நின்று தான் செய்த தவறை நினைத்தும் தன் தாய் செய்த செயலை நினைத்து கொண்டு நாற்காலியை காலால் தள்ளிவிட்டான். பின்பு போலீசாரின் வாகன சத்தம் கேட்டது. அவர்கள் வந்து அவனுடைய தாய் வைத்திருந்த கேமராவை பார்த்து அதிர்ந்தனர். பக்கத்தறைக்கு சென்று பார்த்தபோது மதன் தூக்கில் தொங்கிக் கொண்டிருந்தான். முற்றும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.